இது காலம் வரை விண்முதல் மண் மண் ஈராய் எவரும் பெற்றறியா மரணமிலா பேரின்ப பெருவாழ்வை உலகமெல்லாம் பெற அருளித்த அருள்சோதி ஆண்டவரின் தலைமகனே, அருட்சோதி திருப்பிரகாச வள்ளலே வருக வருக. எங்கள் திரையெல்லாம் நீக்கி தடையெல்லாம் அகற்றி அனாதி நித்திய இயற்கை உண்மை பேரின்ப பெருவாழ்வு வாழ அருள்க அருள்கவே. குறையுடையார் நீதியின்றி விளங்க, நிறையுடையார் நீதியுண்டு நித்தியமாய் விளங்குவதற்கு. வரவிருக்கும் சுத்த சன்மார்க்கம் உலகமெல்லாம் பரவும் காலம். மாய வேதங்கள் எல்லாம் மறைந்து போகும். சுத்த சன்மார்க்கம் மறைக்கப்படுகிறதே என வேண்டாம். அருட்பெருஞ்சோதி அருளாணையால் ஊன்றிய தமிழ் மாமறை இது தருணம் வெளியாகியுள்ளது. அதனை மதியாத சீவரெல்லாம் பிறவாது மாயையிலே மறைந்து போவார். சுத்த சன்மார்க்கம் வரவல்லார் யோக மாந்தர். சுத்த சன்மார்க்கம் வரவல்லார் யோக மாந்தர். அவர்கள் அரண்டங்களிலும் இதை பிடிச்சிக்கங்க ஐயா. இதுதான் பாயிண்ட்டு.
வரவல்லார் யோகமாந்தர்.
அதை நோக்கி தான் நான் போகிறேன். மற்றெல்லாம் சாப்பாட்டு மாந்தர், இதுதான் யோக மாந்தர்.
யோகமாந்தர்.
அழகாக மரநாடி அடிச்சிட்டார்.
அர்ணண்டங்களிலும் மகேச சதாசிவ அண்டங்களிலும் சக்தி
இப்போ அதுதான் யோக மார்க்கம் தான் கரெக்டுன்னு அடிச்சிட்டார். அதாவது பக்தி மார்க்கம் கிடையாது, கர்மம் கிடையாது, ஞானம் கிடையாது, நேர யோகமாகும். யோகம்னா சாப்பாட்டை ஒரு ருசியை விட்டாகணும்.
சீரண்டங்களிலும்
நீங்கள் சாப்பாட்டு ருசி உண்டாக்குற வழி நான் சொல்லித்தர்றேன். புரியா?
அவர்களுக்கெல்லாம் தனிப்பெருங்கருணை பெற்று மரண மாயையிலா பேரின்ப பெருவாழ்வு வாழ்க. மூன்றரிய தமிழ் மாமறை கற்று சுத்த சன்மார்க்கம் வர பெறுவது ஞானம் தருணம் மடமும் கடல்போல் நாசலம் பெறுது.
அதாவது இதில் பார்த்தீங்கன்னா சன்மார்க்கம் வரவல்லார் யோகமாந்தர். அது சுத்த சன்மார்க்கம் வரவல்லார் யோகமாந்தர். அவர்கள் அரணண்டங்களிலும் மகேச சதாசிவ அண்டங்களிலும் சக்தி சக்தி சத்தார்த்தம் சத்தர்த்தம் சேரண்டங்களிலும் எண்ணுதற்கே அரியவர்கள் உணர்.
உலர்.
உலர் அப்படின்னா ஆகாரத்தை விட்டவன் சிறு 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 கூட்டத்தார். இப்போ இதிலேயே பார்த்தீங்கன்னா இந்த 3 நாள் ஆச்சு நான் வந்து குறைந்த அளவு உணவு தின்னவன் இப்போ இந்த 3 நாள் நான் ஒருத்தன் தான். இது நான் ஒருத்தன் இல்லை, இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான இருக்கிறாருன்னு சொல்கிறார் அவர். அதில் நானும் வருவேன். இது எனக்கு கிடைத்த மிகப்பெரிய வாய்ப்பு. எனக்கு அவர் பதிவு பண்ணிட்டார் இந்த இடத்துல. அவர் பதிவு பண்ணிட்டார், சுத்த சன்மார்க்கம் வரவல்லர் யோக மாந்தர், மற்றவெல்லாம் சாப்பாட்டு மாந்தார்னு தெளிவடிச்சிட்டார். சரி போதுங்க ஐயா.